சிறுவர்கள் பட்டம் விட்டுக் களித்திருக்க, அவனது நண்பன் கிண்டலாக, எல்லாரும் பட்டம் பறக்க விடுறாங்க, நீ ஏன் சும்மா இருக்க என்று கேட்க, வெங்கடேஷ் புன்னகையுடன் பதிலளித்தான். அவங்களுக்கு பட்டம் பறக்கணும், எனக்கு மனசு பறக்கணும். பட்டம் பறக்க காற்று தேவை, மனசு பறக்க நிம்மதி தேவை. அவர்கள் பேசிக் கொண்டிருக்க ஒரு சிறுவனின் பட்டம் அறுந்து மாடியில் விழுந்தது. அவன் அழத் தொடங்க வெங்கடேஷ் அவனிடம் சென்று கிழிந்த பட்டத்தை எடுத்து கையில் பிடித்தவாறே ஒரு வாழ்வியல் உண்மையைப் பகிர்ந்தான். பட்டம் கீழே விழுந்தா பரவாயில்லடா, நூல் நம்ம கையில இருக்குதே. அன்று மாலையே சந்தை இரைச்சலில் ஒரு அமானுஷ்யக் காற்று வீசியது. அங்கு திடீரெனத் தோன்றிய ஒரு முதிய சாது வெங்கடேஷிடம் ஒரு ரகசியத்தைச் சொன்னார். வெங்கடேஷ், உனக்கு ஏழு மந்திரங்கள் கிடைக்கும். அவை ஒவ்வொன்றும் உன் உள்ளத்தை சோதிக்கும். வெங்கடேஷ், நான் அப்படி எதையும் நம்ப மாட்டேன் என்று மறுத்தாலும், சாது ஒரு தங்க ஒளியை வீசி மறைந்தபோது அவன் உள்ளம் குழப்பமடைந்தது. அந்த குழப்பம் இமயமலையின் பனிச் சிகரங்கள் வரை இட்டுச் சென்றது. உறைபனியில் மிதந்து சென்ற அவனது உணர்வில் ஒரு தங்க போதி மரத்தின் அடியில் அமர்ந்திருந்த தெய்வீகச் சந்நியாசி காட்சியளித்தார். அவர், உன் உண்மையான பயணம் இங்கிருந்துதான் தொடங்குது. இந்த ஏழு மந்திரங்கள் உனக்குச் சக்தி தரும், ஆனால் அவை சோதனையாக்கும் என்று கூறி ஏழு ஒளிக்கதிர்களை அவன் நெற்றியில் செலுத்தி மறைந்தார். மாலை மங்கிய நேரத்தில் மாடியில் அமர்ந்திருந்த வெங்கடேஷ் வானில் மிதக்கும் ஒற்றைச் சிவப்புக் காத்தாடியைக் கண்டான். மந்திரங்கள் உண்மையா எனச் சோதிக்க எண்ணி, இந்த மந்திரம் உண்மையென்றால் நினைத்தால் அந்த பட்டம் என் மடியில் வந்தாக வேண்டும் என்று மெல்ல உச்சரித்தான். அவன் உச்சரித்த கணமே காற்று நின்று அந்த பட்டம் தானாகவே அறுந்து மெதுவாக வந்து அவன் மடியில் விழுந்தது. திடுக்கிட்ட அவன், இது எப்படிச் சாத்தியம்? காற்றா கேட்கிறது அல்லது கடவுளா கேட்கிறார் என்று உணர்ந்து ஏதோ ஒரு தெய்வீக உண்மையை உணர்ந்தான். அடுத்த நாள் அதிகாலையில் கோவில் மணி ஒலியும் பனிக்காற்றும் சூழ வெங்கடேஷ் ஒரு மலை உச்சியில் அமர்ந்திருந்தான். அவனது மனதில் தெளிவு பிறந்தது. பட்டத்தை வானில் விடுவித்தவாறே அவன் உள்ளக்குரல் ஒலித்தது. பட்டம் பறக்கணும்னா காற்றோட சண்டையில்ல, அதோட சேர்ந்து பறக்கணும். அவன் உதய சூரியனை நோக்கி நடக்க அங்கு மீண்டும் தோன்றிய சாது, மந்திரம் உன்னைச் சோதித்தது வெங்கடேஷ், ஆனால் நீ அன்போடு கடந்துவிட்டாய் என்று வாழ்த்தினார். வெங்கடேஷ் புன்னகையுடன், காற்று மீண்டும் வீசுது, நான் போகணும் என்று விடைபெற அவன் விட்ட பட்டம் வானில் உயரே பறந்தது. செய்தி: பட்டம் நம்ம கையில, காற்று.